தமிழ் ஹிந்தி அகராதி கை கோ வரிசை. கைப்பிடி மொதி ஸ்டி. கையில் ஹாத் மே க்ரி வி. கையுறை டாஸ்டன் ஸ்திரீ. கைதாக பகல் ஜானா வி. கைத்தறி கராகஹா பூ. கைமாறு பிரதிக்ரியா ஸ்டி. கைமாறு செய்ய பத்லா தேனா க்ரி. கை கலை ஹஸ்த் இரண்டு ஏக் ஹா ஷாஸ்த் பூ. கைமாத்து பணம் டாஸ்டக இரண்டு த வி. கைவிடப்பட்ட விஹீன் வி. கைவினைப் பொருள் தஸ்தகாரி ஸ்திரீ. கைதி கேதி பூ. கைது கிரஃப்தாரி ஸ்திரீ. கைது செய்ய கிராஃபடாரா கர்ணா க்ரி. சா. கொத்தனார் ராஜ் பூ. கொதிக்க காலபேலனா க்ரி. ஆ. கொதித்தெழ தில் மிலானா க்ரி. ஆ. கொசு மச்சர் பூ. கொசு வலை மச்சாராடனி ஸ்திரீ. கொசுறு டிஹேலவா பூ. கொக்கி கட்டியா ஸ்திரீ. இதுவரை தமிழ் ஹிந்தி அகராதி வீடியோ 70 அன் வார்த்தைகளை கே அட்டதற்கு நன்றி. மறுபடியும் படிக்கிறோம், நீங்களும் படிங்க. அப்பொழுதுதான் உங்களுக்கு பே சும் பொழுது வார்த்தைகள் ஞாபகத்தில் வரும். இந்த வீடியோவை முதன் முதலில் பார்ப்பவர்கள் முதல் வீடியோவிலிருந்து பாருங்க. இப்ப நீங்களும் படிங்க. தமிழ் ஹிந்தி அகராதி கை கோ வரிசை. கைப்பிடி மொதி ஸ்டி. கையில் ஹாத் மே க்ரி வி. கையுறை டாஸ்டன் ஸ்திரீ. கைதாக பகல் ஜானா வி. கைத்தறி கராகஹா பூ. கைமாறு பிரதிக்ரியா ஸ்டி. கைமாறு செய்ய பத்லா தேனா க்ரி. கை கலை ஹஸ்த் இரண்டு ஏக் ஹா ஷாஸ்த் பூ. கைமாத்து பணம் டாஸ்டக இரண்டு த வி. கைவிடப்பட்ட விஹீன் வி. கைவினைப் பொருள் தஸ்தகாரி ஸ்திரீ. கைதி கேதி பூ. கைது கிரஃப்தாரி ஸ்திரீ. கைது செய்ய கிராஃபடாரா கர்ணா க்ரி. சா. கொத்தனார் ராஜ் பூ. கொதிக்க காலபேலனா க்ரி. ஆ. கொதித்தெழ தில் மிலானா க்ரி. ஆ. கொசு மச்சர் பூ. கொசு வலை மச்சாராடனி ஸ்திரீ. கொசுறு டிஹேலவா பூ. கொக்கி கட்டியா ஸ்திரீ. இதுவரை தமிழ் ஹிந்தி அகராதி வீடியோ 70 அன் வார்த்தைகளை கே அட்டதற்கு நன்றி. மறுபடியும் படிக்கிறோம், நீங்களும் படிங்க. அப்பொழுதுதான் உங்களுக்கு பே சும் பொழுது வார்த்தைகள் ஞாபகத்தில் வரும். இந்த வீடியோவை முதன் முதலில் பார்ப்பவர்கள் முதல் வீடியோவிலிருந்து பாருங்க. இப்ப நீங்களும் படிங்க. தமிழ் ஹிந்தி அகராதி கை கோ வரிசை. கைப்பிடி மொதி ஸ்டி. கையில் ஹாத் மே க்ரி வி. கையுறை டா.